இன்றைய எம்பிஆர் ராசா அவர்கள் வேண்டும் என்றே திட்டமிட்டு பொன்மலை சபல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி அவதூறா பேசியிருக்கிறார் நாவடக்கம் தேவை நாவடக்கம் தேவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர்கள் தெய்வ பிறவிகள் அவரைப் பற்றி இழிவாக பேசினால் அதற்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவித்த தீர்வீர்கள் நிச்சயமாக அனுபவித்த தீர்வீர்கள் அவர் இருக்கின்றவரை நாட்டு மக்களுக்காக உழைத்தார் தான் வாழ்வில் தான் பதவியில் இருக்கின்ற பொழுதும் மக்களுக்கு உழைத்தார் தன் இறந்த பிறகும் தன் சொத்துக்களை காதுகாட் கண் பேசார் வாய் பேசார் மாற்றுத்திறனாளிகளுக்காக தன்னுடைய சொத்துக்களை எழுதி வைத்து அழகு பார்த்த தலைவன் எங்களுடைய தலைவன் முன்மலைச் சம்பளம் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உங்கள் தலைவரை போல குடும்பத்திற்காக கட்சி நடத்தவில்லை மக்களுக்காக கட்சி நடத்திய தலைவர் எங்களுடைய தலைவர் பொன்மலைச்சம்பல் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை பற்றி பேசினால் ஒரு தொண்டன் கூட குறித்துக் கொள்ள மிகப்பெரிய இயக்கம் ஊழல் மலிந்த திமுக கட்சி சேர்ந்த திரு பாசா அவர்களே பொன்மணச்சம்பல புரட்சி தலைவரை மின்சாரர்களை பேசுவதற்கு அருகதை கிடையாது தமிழ்நாட்டுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட கோடை அப்படிப்பட்ட தலைவனை இழிவாக பேசினால் இனியும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் ஆகவே இனி திருத்திக் கொள்ள வேண்டும் இல்லாவிட்டால் அண்ணா திமுக தொண்டர்கள் உங்களை திருத்துவார் என்பதை சொல்லி